உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின 19 மாதங்களான செவலை நிற காளை கன்றுங்க. இந்த கன்றின் வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 19 மாதங்கள் ஆகிறதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு தவறான சுழிகளும் கிடையாதுங்க. நல்ல தரமான கன்றுங்க, நல்ல பாய்ச்சல் குணம் இருக்குது, நல்ல சுறுசுறுப்பான கன்றுங்க. கண்ணை பொறுத்த வரைக்குமே நல்ல தெளிவான கன்று அப்படின்னு தான் சொல்லணும், எந்த ஒரு குறையும் கிடையாது. நல்ல தெளிவான முகாமைப்போட நல்ல உயரங்க, நல்ல நீளத்துலேயும் இருக்குது கன்று. திமிழ் அமைப்பும் நல்ல ஏற்ற திமிழ் அமைப்போட சாயாத திமிழ் அமைப்போடு இருக்குங்க. நல்ல செவலை நிறத்தில் நல்ல தரமான கண்ணாக நல்ல பாய்ச்சல் குணத்தில் நல்ல வேகத்தில் கன்று வாங்கி வளர்க்கணும், உம்பளச்சேரின கன்றாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த கன்றை தேர்வு செய்யலாங்க. இந்த கன்று பார்த்திங்கன்னா காட்டில் பிறந்த காளை கன்றுங்க. இந்த கன்று நல்ல ஒரு தெளிவான காளையாக வளர்ந்து வருங்க. நல்ல கன்றாக நல்ல செவல் நிற கன்றாக எடுத்து நல்ல தரமான காளையாக வளர்த்து எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் தேர்வு செய்யலாங்க. இந்த கன்று இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி CATTLE FARM, நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.